மயிலாடுதுறை மாவட்டம் இரண்டாவது மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சுகுணா சீங் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய மாவட்டத்தை முழுமையான காவல் மாவட்டமாக உருவாக்க துறை ரீதியான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். காவல்துறை பொதுமக்களின் நண்பன் என்ற வகையில் காவல் நிலையங்களில் பொதுமக்களின் பிரச்சினைகள் குறித்து உரிய முறையில் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், காவல் நிலையங்களில் பொதுமக்களை காக்க வைப்பதை தவிர்க்க அனைத்து காவல் நிலையங்களிலும் உள்ள வரவேற்பறைகளில் காவலர்களிடம் புகார்களை அளிக்கலாம் என்றும், புகார்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து ரேண்டம் அடிப்படையில் 10% புகார்தாரர்களிடம் தொலைபேசி வாயிலாக கேட்டறியப்படும் எனவும் தெரிவித்தார்.
பொதுமக்களும் போலீஸும் ஒரே சைடில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்கலி இந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளான abusement, women harassment, illicit liquor, கள்ள சாராயம், மணல் திருட்டு, இது எல்லாமே நிற்கும். என்னுடைய கனிவான வேண்டுகோள் என்னென்னா, நாம் சேர்ந்தால் மட்டும்தான், ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மளால் நிச்சயமாக தீர்வு காண முடியும். இது காவல்துறையோட பணி, இது தனியான ஒரு பணின்னு யாரும் நினைக்க வேண்டாம். அனைத்து பொதுமக்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, பொதுமக்கள் எந்த நேரத்திலும் எந்த காரணத்திற்காகவும் காவல் கண்காணிப்பாளருக்கு டைரெக்டாக நீங்கள் அணுகலாம். என்னென்னா, ஒரு காவல் நிலையத்துக்கு நீங்கள் வரும்பொழுது ஒரு ரிசப்ஷனிஸ்ட் என்கிற ஒரு நபர் வெளியில் இருப்பாங்க. வரக்கூடிய நபருடைய பிரச்சனை என்னங்கிறத கேட்டுக்குவாங்க. இன்ஸ்பெக்டர் இல்லை நீங்கள் அப்புறம் வாங்க, எஸ்ஐ இல்லை அப்புறம் வாங்கன்னு இந்த அலக்கழிக்கிறது இனி இருக்காது. என்னென்ன மனுக்கள் வருதுங்கிறது எஸ்பி ஆஃபீஸில் இங்கேருந்தே வந்து மானிட்டர் பண்ணுவோம். ரேண்டமாக வந்து பொதுமக்களுக்கே கேட்போம், உங்கள் பிரச்சனை வந்து எப்படி தீர்க்கப்பட்டது. ஒரு நாளைக்கு ஒரு 50 பெட்டிஷன் வருதுன்னா ரேண்டமாக ஒரு 5 பேரை கேட்போம். அதில் யாராவது நிச்சயமாக நமக்கு சொல்லுவாங்க, இல்லை சார் நான் ஸ்டேஷன் போனேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னாங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கொடுக்க ட்ரை பண்ணுவோம்.